பூமி சூட்டை கடத்துமா கடத்தாதா? பூமி சூட்டை கடத்துமா கடத்தாதா? கடத்தும். ரொம்ப மெதுவாக கடத்தும். மெதுவாக கடத்துறதுனால என்ன ஆகும்? வெப்பம் தாங்கக்கூடிய நிலையில் பூமியில் உயிர்கள் இருந்தால் உயிரோடு இருக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வாடி காய ஆரம்பிச்சிடும். சரியா? கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வாடி சுருங்க ஆரம்பிச்சிடும். சரியா? இப்போது பூமியிலேருந்து வெப்பத்தை கடத்துகிற அறிவு பூமிக்கு இருக்குதா இல்லையா? இல்லை. வெப்பம் வெளியேறின பிறகு, இரவின் குளிர்ச்சி வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பம் தானாகவே கடந்து போயிடும். ஏன்னா வெப்பம் ஒரு இடத்துல நிலையாக இருக்கிறது இல்லை. அதனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து போயிடும். அப்போது பூமிக்கு இயற்கையாக வெப்பத்தை கடத்துகிற அறிவுங்கிறது ஒன்றும் இல்லை. சரியா? இந்த வெப்பத்தை கடத்தலைன்னா பூமியில் உயிர்கள் உயிர் வாழாது. அதுக்காக பூமியிலேருந்து வெப்பத்தை கடத்தணுங்கிறதுக்காக பூமிக்கு அறிவு இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு செஞ்ச வேலை தான் பூமியில் தண்ணியை நிறுத்தின வேலை. சரி, தண்ணி வெப்பத்தை கடத்துதா? கண்டிப்பாக கடத்துது. எப்படி கடத்துது? தண்ணி ஆவியான உடனே, சூடான உடனே ஆவியாகி, ஆவியான உடனே மேகமாக மாறி உயர போய் மேகமாகி வெப்பத்தை இழக்குது. மறுபடியும் குளிர்ந்த நீராக பூமிக்கு வருது. அப்போது நீர் வந்து வெப்பத்தை கடத்துது, மீண்டும் குளிர்ந்த நீராக மாறி பூமிக்கு வருது. மீண்டும் சூடு சூடு அதிகரிச்சுன்னா வெப்பத்தை கடத்துது. சரி, இதுக்கும் இந்த செடிகள் பச்சையாக இருக்கிறதுக்கும் என்ன தொடர்பு? செடிகளால் வெப்ப வெப்பத்தை நேரடியாக கடத்த முடியாது. அதனால தான் அந்த இலைகளால் வெப்பத்தை கடத்த முடியலன்னா வெப்பம் தாக்குச்சுன்னா காஞ்சி போயிடும். செடிகளை தொடர்ந்து வெப்பம் தாக்குச்சுன்னா. அப்போ வெப்பம் தாக்காமல் இருக்கிறதுக்காக தான் செடிகளெல்லாம் என்ன செய்யுது? நீரை உறிஞ்சிக்குது. அப்போது இரவில் நீராவி போக்குன்னு இரவில் குடித்த அந்த வெப்பம் நீர் ஆவியாக மாறி வெளியில் வர்றதுனால நீராவி போக்குங்கிற பேரில் வெப்பம் வெளியேறிடுது. அதனால் செடிகள் குளிர்ச்சியாக இருக்குது. மறுநாள் காலையில் வெயில் தாக்கும் பொழுது திருப்பியும் செடிகள் வெப்பத்துக்கு பயந்து தண்ணீரை குடிச்சிக்குது. இப்படி நம்ம உடம்பும் வெப்ப இழத்தல்னால, வெப்ப இழத்தலுக்கு நீரை சார்ந்து தான் நம்மளும் இருக்கும். அதனால தான் வியர்வை வருது. வெயில் நின்னா வெப்பம் தாங்க முடியாமல் தான் வெப்பம் வெளியேறும்போது நீர் வந்து பாதுகாப்பாக வெப்பத்தை கடத்துது. சரியா? அதனால் பூமியில் வெப்பத்தை கடத்தணுன்னா பூமிக்கு தானாக கடத்த தெரியாது. மறுபடியும் இங்கே வந்துடும். செடிகளுக்கு வெப்பத்தை கடத்த தெரில, தண்ணி குடிக்குது. பூமிக்கு வெப்பத்தை எப்படி கடத்துறது? பூமியவே வெப்பத்தை கடத்த வைக்கணும்னா தண்ணியை நிறுத்தணும். செடிகளுக்கு வெப்பத்தை கடத்துறதுக்கு தெரியல, அதனால் தண்ணி குடித்து வெப்பத்தை கடத்திக்குது. நீராவி போக்குன்னு சொல்லிக்கிறோம். நம்ம தண்ணி குடிச்சிக்கிறோம், நம்ம உடம்பு வெப்பத்தை கடத்துது.
பூமிக்கு அந்த மாதிரி அறிவு இருக்கா? தானாக வெப்பத்தை கடத்துறதுனா இல்லை. தண்ணீரை நிறுத்துறதன் மூலமாக தான் பூமியில் அதிகரிக்கிற வெப்பத்தை கடத்த முடியும். சரியா? அதுக்காகத்தான் நீருங்கிற ஒன்றை தேக்கி நிறுத்தி பூமியில் அந்த நீரை ஆவியாக்கி வெப்பத்தை கடத்தி மீண்டும் குளிர்ந்த நீரை பூமிக்கு கொண்டு வந்து பூமியிலேருந்து வெப்பத்தை கடத்தணும். ஒரு லிட்ரு தண்ணீர் அஞ்சு கிலோ விறகு எரிக்கிற வெப்ப வெப்பத்தை கடத்தும். மூணு கிலோவிலேருந்து அஞ்சு கிலோ விறகு எரித்தா எவ்வளோ வெப்பம் வருமோ அவ்வளோ வெப்பத்தை ஒரு லிட்ரு தண்ணீர் கடத்தும். இந்த தண்ணீர் திருப்பியும் மேகமாக மே நீராவியாக போய் மேகமாக மாறி மீண்டும் குளிர்ந்த நீராக ஒரு லிட்ரு தண்ணீர் பூமிக்கு வரும். இப்படி நூறு வருஷத்தில் ஒரே ஒரு லிட்டர் தண்ணீர் முந்நூறு கிலோ விறகரிக்க வெப்பத்தை கடத்திருக்கும், ஒரே ஒரு லிட்ரு. சரியா? அப்போ மறுபடியும் புரிஞ்சிக்கலாம், நீர் வந்து வெப்பத்தை கடத்துகிற வேலையை செய்து பூமியில் மண் சூடானா அங்கேயே இருக்கும், கல் சூடானா அங்கேயே இருக்கும், எல்லா பொருள்களும் சூடானா அங்கேயே இருக்கும். தண்ணீர் மட்டும்தான் பூமியிலிருந்து வெப்பத்தை கடத்தும். ஆனால் பூமிக்கு இயற்கையாக வெப்பத்தை கடத்தாது. அப்படி தான் நெருப்பு கோளாக இருந்த பூமியில் படிப்படியாக உயிர்கள் உருவாகிறதுக்கு, வெப்பத்தை கடந்து உயிர்கள் நிலைநிறுத்துறதுக்கு பூமியில் நீரை நிறுத்த ஆரம்பித்தான் ஆறு அறிவு படைத்த மனிதன். அவன் தான் வரப்புகளை உயர்த்தி நீரை தேக்கி நிறுத்தி பூமிக்கு உள்ளே இருந்தும் வெப்பத்தை கடத்தினான், பூமிக்கு வெளியிலையும் வெப்பத்தை கடத்தினான். மறுபடியும் புரிஞ்சிக்கலாம், பூமி தானாக வெப்பத்தை கடத்தாது, நீர் தான் வெப்பத்தை கடத்தும். குளிர்ந்த நீர் வேகமாக வெப்பத்தை கடத்தும். ஆகவே செயற்கையாக தான் நம்ம பூமியில் இருக்கிற வெப்பத்தை கடத்த முடியும். அதுவும் மிகப்பெரிய அளவில் நீரை நிறுத்துறதால தான் சாத்தியம். நன்றி.